ஹாய் ஆல், இன்றைக்கி என்ன பிளாக்னா விக்கிரமாதித்தன் கதைகள் Part 3 தான். இதோட ஹெட்டிங் என்ன அப்படின்னா 4 பெண்களை மணந்தான் அப்படின்றதான். ஸோ அந்த அரசகுரு சொல்கிறது வந்து இந்த அரசன் வந்து கேட்குறாரு. அதாவது சந்திரவர்ணன் வந்து ஒரே பெண்ணை திருமணம் செய்யணும் அப்படின்னா வந்து பிராமண பெண்ணை மட்டும்தான் திருமணம் செய்ய முடியும். இல்லை அலங்காரவல்லியை திருமணம் செய்யணும் அப்படின்னா வந்து 4 வகுப்பில் உள்ள பெண்களையும் அவர் திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரு வந்து அரசர்கிட்ட சொல்கிறாரு. இதை கேட்ட அரசன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா குரு கிட்ட, குருவே, அலங்காரவல்லியை வந்து திருமணம் செய்யறதுக்கு வந்து நம்மளோட அறிவிதில் வந்து இடம் கொடுக்கல அப்படின்னா வந்து என்னுடைய பெண்ணை, அரசனுடைய பெண்ணையும் குருவோட பெண்ணையும் அலுவலர் சோமநாதன் செட்டி அவருடைய மகளையும் அலங்காரவல்லியையும் வந்து சந்திரவர்ணன் திருமணம் செஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரசன் வந்து கேட்குறாரு. சரி, இதுக்கு உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு குரு கிட்ட கேட்குறாரு. குருவும் வந்து அரசனுடைய விருப்பப்படியே வந்து அவருடைய விருப்பத்துக்கு சம்மதிக்கிறாரு. ஸோ அதே மாதிரி அலங்காரவல்லியும் சம்மதிக்கா. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சந்திரவர்ணனை கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, அரசன் வந்து இப்படி சொல்லியிருக்காரு, இதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரவர்ணன் கிட்ட கேட்குறாரு. ஸோ அவரும் வந்து அதுக்கு சம்மதம் விதிக்கிறாரு. அதில் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சந்திரவர்ணன் வந்து 4 பெண்களையும் வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறமாட்டு இவங்க கொடுக்கக்கூடிய சீர்வரிசையும் வந்து சந்திரவர்ணன் வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு எங்கே போகிறாரு அப்படின்னா அவருடைய நந்தியபுரம் ஊருக்கு வந்து போகிறாரு. அதே மாதிரி சந்திரவர்ணன் வந்து திருமணமான ஒரு ஆண்டுலேயே பார்த்தீங்க அப்படின்னா 4 மனைவிகளும் 4 ஆண் குழந்தைகளை வந்து பெற்றெடுக்கிறாங்க. முதல் மனைவியான அரச குருவோட மகள் கல்யாணிக்கு வந்து பிறந்த ஆண் குழந்தைக்கு வல்லவர்ஷி அப்படின்ற பெயரை சூட்டுறாரு சந்திரவர்ணன். அவருடைய இரண்டாவது மனைவியான அரசகுமாரி சித்திரரேகைக்கு பிறந்த ஆண் குழந்தைக்கு விக்ரமாதித்தன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டுறாரு. அவருடைய மூணாவது மனைவியான செட்டி மகள் கோமலாங்கிக்கு பிறந்த ஆண் குழந்தைக்கு பட்டி அப்படின்ற பெயரை வந்து சந்திரவர்ணன் சூட்டுறாரு. அதே மாதிரி அவருடைய நான்காவது மனைவியான அலங்காரவள்ளிக்கு பிறந்த ஆண் குழந்தைக்கு வந்து பத்திரகிரி அப்படின்ற பெயரை சூட்டுறாரு. இவருடைய 4 குழந்தைகளும் வந்து நல்லா பெரியவங்களாக வளர்ந்து உரிய காலத்திலே வந்து சகல கலைகளும் வந்து கற்றுக்கிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கன்னியாபுரி அரசனாகிய சுத்தவர்மனுக்கு வந்து வயசாயிடுச்சு. அவனுக்கு பிறகு அவனுக்கு சந்ததி இல்லாதனால, அதாவது குழந்தைகள் இல்லாதனால யாரை வந்து அவனுக்கு அப்புறமா வந்து நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போந்தான் அவருக்கு ஒரு யோசனை வருது. அவனுடைய மருமகன் வந்து சந்திரவர்ணன் வந்து பிராமணா இருந்தாலும் அவன் வந்து சத்திரிய பெண்ணை வந்து மணந்து கொண்டான். அது மாதிரி கல்வியிலும் வந்து கலைகளிலும் வந்து அவன் சிறந்து விளங்கியதுனால அவனுக்கு முடிசூட்டி அவனுக்கு நம்மளோட பொறுப்பை எல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து நினைக்கிறாரு. உடனே பார்த்தீங்க அப்படின்னா அவர் சந்திரவர்ணனை கூப்பிட்டு அவருடைய எண்ணத்தை வந்து வெளியிடுறாரு. ஸோ அதே சமயம் சந்திரவர்ணனும் அதுக்கு வந்து ஒப்புக்கொள்கிறாரு. அவர் சொன்ன மாதிரியே நல்ல நாளில் வந்து இவனுக்கு முறைப்படி வந்து முடிசூட்டி அவருக்கு அந்த பொறுப்பை, சந்திரவர்ணனுக்கு அந்த பொறுப்பை வந்து கொடுக்குறாரு சுத்தவர்மன்.
சந்திரவர்ணன் வந்து கன்னியாபுரி அரசனாக அப்புறம் வந்து அவன் அந்த நாட்டை வந்து நல்லபடியாக ஆட்சி செய்கிறான். பொதுமக்கள் எல்லாருமே அவனை நல்லபடியாக பாராட்டுறாங்க. அதே சமயம் அவனுடைய 4 பையங்களுமே வந்து ஒரு இளம் வயதை வந்து அடைஞ்சிட்டாங்க. அதே சமயம் சந்திரவர்ணனும் வந்து அவனுக்கு வயசாயிட்டே போயிட்டு அவனோட மகன்கள் யாருக்குமே கல்யாணம் ஆகலை அப்படின்ற ஒரு யோசனை அவன்கிட்ட இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவன் இறந்த பிறகு அவனுடைய பொறுப்பை 4 மகன்களில் யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்ற யோசனையுமே அவருக்கு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கான Part 3 பார்த்திங்க அப்படின்னா இதோடையே முடியுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத வந்து பார்ட் 4ல் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ வரதுக்கு நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.